Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 உலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா, அதனால இந்த வேளையில நாங்கள் பரிசுத்தப்பட தேவரீர் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய அக்னி துறடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை புனிதப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அதனால இந்த வேளையில கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெப வேளை முழுவதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஜெபிக்கிற தரையை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சீனாய் மலையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா தாபோர் மலையில காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலில யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், மேகஸ்தூணும் அக்கினி ஸ்தம்பமுமாய் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையில காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் ஆண்டவரே நிறைவுள்ளவர்களாய் காணப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பிரசன்ன நிறைவிலிருந்து ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், நீர் உயர்ந்தவர், உன்னதமானவர், சகலத்திலும் மேலான சர்வ வல்லமை படைத்த தேவன் நீங்க ஆண்டவரே. உம்மை போல புனிதமும் உண்மையுமான தேவன் உலகத்தில் இல்லை ஆண்டவரே. அப்பா, நீரே சகலத்திலும் மகா பெரிய தேவனாய் இருக்கிறதினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை ஒரு பொருட்டாய் கணித்து ஆண்டவரே, உண்ண நல்ல உணவும் உடுக்க நல்ல உடையும் தங்க நல்ல உறைவிடமும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, சரீரத்திலே நல்ல பலனும் புத்தியிலே தெளிவும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையும் வேலையில உன்னதத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. குடும்பத்திலே சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, சகலத்தை காட்டிலும் ஆண்டவரே, அப்பா உண்மையுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான கிருபை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் அப்படியே எங்களை வணைந்து கொள்ளுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. காக்கும் கடவுள் எங்களுக்கு உண்டு. ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு காக்க இருக்கிறதினாலே ஆண்டவரே எங்களுடைய வாழ்வு செழிப்பாகும், மனதில மகிழ்ச்சி உண்டாகும் ஆண்டவரே, செழிப்பு உண்டாகிறது ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. எஸ், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை இப்படியாய் தேற்றி வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, சிலுவை சுமந்தால் சுவாபம் மாறும் ஆண்டவரே. தெரிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. சீடனாய் இருக்கும் தகுதியை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. மலைகள் விலகும், குன்றுகள் அகலும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களை விட்டு ஒரு பொழுது விலகாது ஆனதினாலே ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், கலக்கம் என் மன செழிப்பு என் வாழ்வில்.
காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், செழிப்பு என் வாழ்வில். சிலுவை சுமக்க சுவாபம் மாறும் தெரிந்து கொண்டேன் நான், சீடனாகிவிட்டேன். சிலுவை சுமக்க சுவாபம் மாறி தெரிந்து கொண்டவன் நான், சீடனாகிவிட்டேன், சீடனாகிவிட்டேன். காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி மனதில் தான், செழிப்பு என் வாழ்வில். காக்கும் தெய்வம், காக்கும் தெய்வம் நீங்க இருக்க கல மகிழ்ச்சி என் மனதில், செழிப்பு என் வாழ்வில். மலைகள் விலகும், குன்றுகள் அகலும், கிருபை விலகாதே. மனது உருகும் தெய்வம். மலைகள் விலகும், குன்றுகள் விலகும், உங்க கிருபை விலகாதே. மனது உருகும் தெய்வம், மனது உருகும் தெய்வம் நீங்க. காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், செழிப்பு என் வாழ்வில். காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், செழிப்பு என் வாழ்வில்.
ஆமென் ஆண்டவரே. அப்பா, சிலுவை சுமக்க ஆண்டவரே, கடினங்களை ஏற்கிற பொழுது ஆண்டவரே எங்களுடைய சுவாபம் மாறும் என்று ஆண்டவரே இந்த காலையில நீங்க சொல்லி தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அதனாலே வாழ்வின் எத்தனை கடினங்கள் வந்தாலும் ஆண்டவரே அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அதனூடாய் கடந்து வந்து ஆண்டவரே அப்பா உம்மை போல மாறும்படியான பாக்கியத்தை ஆண்டவரே, சீடன் ஆகும்படியான பாக்கியத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, பாடுகளை ஏற்றுக்கொள்ள ஆண்டவரே, கடின காலங்களை ஏற்று அதிலே மகிழ்வாய் இருக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே.
Amen, Lord.
அதிலே மகிழ்வாய் இருக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே.
Amen, Lord.
சிலுவை சுமக்க சுவாபம் மாறும் தெரிந்து கொண்டேன் நான் சீடனாகி விட்டேன். சிலுவை சுமக்க சுவாசம் மாறும் தெரிந்து கொண்டவன் நான் சீடனாகி விட்டேன், சீடனாகி விட்டேன்.
சிலுவை சுமந்த
ஆமென் ஆண்டவரே. உம்முடைய வழியில் நடக்கும்படியான சீடனாய் ஆண்டவரே, உம்முடைய கொள்கைகளை நடக்கிற சீடனாய் ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்கிற சீடனாய் ஆண்டவரே, நீர் எங்களை மாற்றிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை மாற்றிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா, மலைகள் விலகினாலும் ஆண்டவரே, குன்றுகள் அகன்றாலும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களை விட்டு ஒரு காலம் விலகாது ஆனதினாலே ஆண்டவரே, மனதுருகுகிற தெய்வம் ஆண்டவரே, மனதுருகுகிற தெய்வம் ஆண்டவரே, உம்மை நோக்கி பாடுகிறோம் ஆண்டவரே. மலைகள் விலகும், குன்றுகள் அகலும், கிருபை விலகாதே. மனது உருகும் தெய்வம், மலைகள் விலகும், குன்றுகள் விலகும், கிருபை விலகாதே. மனது உருகும் தெய்வம், மனது உருகும் தெய்வம், காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனது.
செழிப்பு என் வாழ்வில். காக்கும் தெய்வம் நீங்க இருக்க மகிழ்ச்சி என் மனதில், செழிப்பு எங்க வாழ்வில்.
தெய்வம் நீங்க
ஆமென் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்விலே செழிப்பை தந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய மனதிலே மகிழ்ச்சியை தந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களை உம்முடைய சீஷராய் மாற்றினதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்களை விட்டு என்றென்று விலகாதபடிக்கு பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
சகலத்திலும் பெரிய சர்வ வல்ல தேவனை உம்மையே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. சகலத்திலும் பெரிய சகல வல்ல தேவனை உம்மையே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சகலத்திலும் பெரிய சகல வல்ல தேவனே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், கிருபை உம்முடைய உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்களை வணைந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபை விலகாதபடிக்கு நீர் எங்களை வணைந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பொழுது நீ இவர்களை எனக்கென பெற்றெடுத்தவர் யார்? நான் பிரிவு துயரால் வாடினேன், மலடியாய் இருந்தேன், நாடு கடத்தப்பட்டு துரத்தப்பட்டேன். அப்படி இருக்க இவர்களை ஆளாக்கி விட்டவர் யார்? நான் தன்னந்தனியாய் விடப்பட்டிருக்க எங்கிருந்து இவர்கள் வந்தார்கள் என்று என் உள்ளத்தில் சொல்லிக் கொள்வாய். என் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, வேற்றினத்தாருக்கு நேராக என் கையை உயர்த்துவேன், மக்களினங்களை நோக்கி என் அடையாளங்களை என் அடையாள கொடியை ஏற்றுவேன். அவர்கள் உன் புதல்வரை மார்பில் ஏந்தி கொண்டு வருவர், உன் புதல்வியரை தம் தோள் மேல் வைத்து தூக்கி வருவர். ஆமென் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய கடந்த வாழ்க்கையை நாங்கள் நினைத்து பார்த்து இந்த வேளையில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எனக்கு உண்டாயிருக்கிற சந்ததி ஆண்டவரே, என்னுடைய கடின காலத்திலே உண்டாயிருந்தது உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. வகை தெரியாமல் வாழ்ந்த காலத்தில் ஆண்டவரே, நீர் எனக்கு ஆண்டவரே சகலத்தையும் மிக நேர்த்தியாய் ஏற்படுத்தி ஆண்டவரே உம்முடைய பிரகாரங்களில் அலை அழைத்து வந்ததை உணர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே.
அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, உம்மை அறியாதிருந்த காலத்திலும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் என்ன செய்வோம் என்று தெரியாமல் ஆண்டவரே, இந்த காலத்திலே இருந்த பொழுது ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்து ஆண்டவரே, உம்முடைய திருப்பிரசன்னத்திலே வைத்து ஆண்டவரே, மனம் குளிரும்படியான பிள்ளைகளை தந்து ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் செழிப்பு மகிழ்ச்சியுமான ஆண்டவரே வாழ்க்கையை தந்து ஆண்டவரே, நீர் எங்களை இந்த நாளிலே நடத்தி வருகிறீங்களா நன்றி ஆண்டவரே. இந்த வேத பகுதியில் அவர்கள் கூறுகிறபடி ஆண்டவரே, ஆ கடின காலத்தில் ஆண்டவரே இவர்களை பெற்றெடுத்தது யார், இவர்களை ஆளாக்கி விட்டது யார் என்று ஆண்டவரே கேட்கும்படியான வாழ்க்கையை ஆண்டவரே நீர் எங்களுக்கு இந்த நாளிலே கட்டளையிட்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. என்னுடைய பிள்ளைகள் செழிப்பாய் வளருகிறார்கள் ஆண்டவரே. அப்பா என்னை காட்டிலும் அறிவாய் இருக்கிறார்கள் ஆண்டவரே, எங்களை காட்டிலும் ஆண்டவரே நலமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே எஸ் லார்ட், நீர் எங்களுக்கு எதிராய் வேலை செய்த சகல ஜனங்களில் இருந்தும் ஆண்டவரே எங்களை விடுவித்து ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே அவர்கள் மாறிலும் ஆண்டவரே அப்பா அவர்களும் தூக்கி பல்லக்கிலும் தூக்கி வரும்படி ஆன ஆண்டவரே கிருபையை ஆண்டவரே நீர் தந்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா என்னுடைய புதல்வர்களை மாறிலே ஏந்தி ஆண்டவரே, என்னுடைய புதல்வியரை தோள் மேலே தூக்கி கொண்டு வருகிறபடி ஆண்டவரே எஸ் நீர் வாழ்க்கையை தந்திருக்கிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை நீர் அந்தபடி மாற்றி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையை நீங்க அந்தபடி மாற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. சுகமாய் வைத்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே. மகிழ்ச்சியாய் வைத்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே. ஆரவாரத்தோடு இருக்க கிருபை பண்ணி இருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே. கடினம் எவ்வளவுதான் வந்தாலும் ஆண்டவரே தேவரீர் அவைகளின் ஊடாய் நாங்கள் காக்கப்படுகிற பொழுது ஆண்டவரே எத்தனை பேரானந்தம் அடைகிறோம் ஆண்டவரே, எத்தனை பேரானந்தம் அடைகிறோம் ஆண்டவரே, எத்தனை பேரானந்தம் அடைகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இப்படி ஆண்டவரே எங்களுடைய சந்ததிகளை நீங்க வணைந்து கொண்டதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய புதல்வர்கள் மார்பிலும் ஆண்டவரே, எங்களுடைய புதல்வியர் ஆண்டவரே தோளிலும் வருகிறபடி ஆண்டவரே நீர் சகலத்தையும் செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு எங்கள் மேலே உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தானமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன்பிறப்புகள் ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க எல்லோர் தலையின் மேலும் வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய உடன் உடன் உழைப்பாளர்கள் ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, அறிந்தோர் தெரிந்தோர் ஆண்டவரே, அப்பா நாங்கள் சந்திக்கிற நபர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே, உம்முடைய அவருடைய குடும்பங்களின் மீது ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவருக்கும் நீங்க தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அதனை வழிநடத்துகிற மகனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உடன் உழைப்ப செயல்படுத்துகிற குழுவை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடன் அப்பா எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க எல்லோர் மேலும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்குள்ளும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் தங்கி இருக்கிற இந்த பஹ்ரைன் தேசம் ஆண்டவரே, அப்பா சொந்த தேசமாகிய தமிழ்நாடு ஆண்டவரே, அருகில் இருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள் ஆண்டவரே, அப்பா நாங்கள் பிறந்த மண் என அனைத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி இருக்கிற விடுதிகள், தங்கி படிக்கிற வகுப்பறைகள், போகிற வழி, வருகிற வழி, கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம்.
அப்பா நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே இன்று ராத்திரியில புறப்படுகிற மகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
மதியானம் தொடங்குகிற பிரயாணம் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. அப்பா கண்ணின் கருமணி போல பாதுகாத்து நீங்க கொண்டு வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய உள்ள கையிலே மகளை பொறிந்து கொண்டு வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா எல்லா வாகனங்களுக்கு முன்பும் ஆண்டவரே உம்முடைய சமூகம் கடந்து செல்லுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அதிகாரிகளுடைய கண்களிலே தயவு உண்டாகி ஆண்டவரே நாளை மதியம் ஆண்டவரே இங்கே வந்து சேர்கிற வரையில் ஆண்டவரே அப்பா எந்த பொழுதும் உங்க கூட இருக்கிற உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே இந்த பொழுதும் ஆண்டவரே மிகவும் சிறப்பா இருந்து ஆண்டவரே தேவரீர் பிரயாணங்களை மகிழ்ச்சி உள்ளதாய் ஆண்டவரே அப்பா என்ஜாய் பண்ணக்கூடியதாய் மாற்றி தருகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நாளை காலை மகளை கண்டு ஆண்டவரே நாங்கள் அக்களித்திருக்கிற கிருபையை நீங்க எங்களுக்கு தந்து விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா இந்த நாளும் ஆண்டவரே மகிழ்ச்சி நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய், பேரானந்தத்தின் நாளாய், பெருவாழ்வின் நாளாய், செழிப்பின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் மாற்றிவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
Amen, Lord. Amen.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.